இந்த பதிவில் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச வெளிச்சி மீனுன்னு சொல்லுற ஒரு வகை கெண்டை மீனை தாங்க பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த மீனை பார்த்தா அப்படியே மத்தி மீன் மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா குளத்துலையும் ஏரியிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இதுவும் ஒரு வகை கெண்டை மீன் தாங்க. கெண்டை மீனுன்னு சொன்னாலும் இது ரொம்பவும் வேகமாக நீந்தக்கூடியதுங்க. அதை விசிறி வலையில பிடிச்சி எப்படி ரொம்பவும் சுலபமாக சுத்தம் செய்யறதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லுறேன். நானும் என் நண்பர்களோட வெளிச்சி மீன் பிடிக்கிறதுக்கு சரியான குழிகளை தேடி போகும்போது எங்க கண்ணுல இந்த மாதிரி ஒரு குழி ஒன்று மாட்டுச்சுங்க. இந்த குழி ஏற்கனவே வெயிலுக்கு வறண்டு பாதி தண்ணீர் இருக்கிற அளவுல தாங்க நாங்களே அங்க போயிருந்தோம். அதுவும் எங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு. ஏன் இப்படி சொல்லுறேன்னு கேட்டீங்கன்னா, ரொம்பவும் பெருசா நீளமா இருக்கிற தண்ணீர் குழிகளை இந்த மாதிரி வெளிச்சி மீன்களை பிடிக்கிறது நமக்கு ரொம்பவும் சிரமமா இருக்குங்க. ஆனா இப்ப வந்திருக்கிற இடத்துல இந்த பிரச்சனையே இல்லைங்க. விசிறி வலையை வீசின உடனே மீன் குஞ்சுகள் அங்கங்க குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி எவ்வளவு மீன்கள் மாட்டியிருக்குன்னு நீங்களே பாருங்க. ஒரு தடவை விசிறி வலையை வீசும்போது இவ்வளவு மீன்கள் மாட்டியிருக்கிறது எனக்கு பரவாயில்லன்னு தாங்க தோணுது. நானும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் விசிறி வலையை வீசியிருப்பேங்க. அதுல மாட்டியிருக்கிற எல்லா மீன்களையும் எடுத்துட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். வந்த உடனே நம்ம கிட்ட மாட்டின எல்லா மீன்களையும் ஒரு பாத்திரத்துல போட்டு நல்ல தண்ணியை ஊத்தி நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு வாங்கி அது ஒரு அரை பாக்கெட்டுக்கு நீங்க கல்லுப்பை அந்த பாத்திரத்துல கொட்டிக்கோங்க. ஏன்னா மீனோட செலாம்பை நம்ம கல்லுப்பு வச்சுதான் எடுக்க போறோம். கல்லுப்பை போட்ட உடனே கையை விட்டு லேசா கிளறி விட்டீங்கனாலே போதும், அந்த மீனோட உடம்புல இருக்கிற எல்லா செலாம்பும் பாதிக்கு பாதி வந்துடும். இது எனக்கு தெரிஞ்ச சுலபமான வழி. இன்னமும் மீனோட செலாம்பு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருந்ததை நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த குண்டாவை எடுத்து சும்மா கிருட்டு கிருட்டுன்னு சுத்துனீங்கனாலே போதும், அந்த மீனோட உடம்புல இருக்கிற எல்லா செலாம்பும் கலண்டுட்டு வந்துடும். இது எனக்கு தெரிஞ்சு இன்னொரு சுலபமான வழி.
என்னடா புத்தலாட்டம் அது?
செலாம்பை முழுமையா எடுத்ததுக்கு அப்புறம் குடல் எடுக்க வேண்டியது தாங்க. அதுவும் ரொம்பவும் சிரமமான விஷயமெல்லாம் கிடையாது. மீனோட கழுத்து பகுதியிலிருந்து மெதுவாக கீழ் நோக்கி நீங்க அமுத்தி வந்தாலே குடலு அழகா வெளியே வந்துடும். இந்த முயற்சி பார்க்க சுலபமா இருந்தாலும் நான் முதல் முறையில எடுக்கும்போது அந்த மீனோட தலையை நான் தனியாவே எடுத்துட்டேங்க. என்னதான் ஆசையா மீன் பிடிச்சாலும் சுத்தம் செய்யும் போது கொஞ்சம் கவலை இருக்கதாங்க செய்யுது. ஏன்னா பிடிக்கும் போது கூட இருக்கிற நண்பர்கள் என்னை சுத்தம் செய்யும் போது தனியே விட்டுறாங்கங்க. நீங்களும் மீன் பிடிக்கிறவங்களா இருந்தா எனக்கு நடந்த இதே அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம செலாம்பு எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் பார்க்கவே மீன் பள பளன்னு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வீட்டிலேயே பாரம்பரியமா சில்லி மசாலாவை நாங்களே செஞ்சு வச்சுட்டோம். இந்த சில்லி மசாலாவை நான் எப்படி செஞ்சேன்னு சொன்னா இந்த பதிவு இன்னமும் நீளமா போயிருங்க. அதனால நான் இன்னொரு பதிவுல உங்ககிட்ட சொல்லுறேன். அந்த சில்லி மசாலாவை மீனுல நல்லா தெவட்டி எண்ணெயில பொரிச்சு எடுத்தாலே மீன் சாப்பிடுறதுக்கு தயாராயிரும். மீனை பொரிச்சு இலையில வச்ச உடனே அதுல அவ்வளவு மணம் வந்ததுங்க. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, அதுல எங்க வீட்டு பூனை முத கொண்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருக்கும் பரிமாற வேண்டியதுதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.